SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 10-5-2025 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை திரையோதசி திதி மாலை 5:30 வரையில் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை சதுர்த்தசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா சித்திரை நட்சத்திரம் நாளைய தினம் அதிகாலை 3:13 வரையில் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சுவாதி நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. அதிகாலை 3:13 வரை, அதாவது சித்திரை நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சித்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சனி பிரதோஷம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. ஆக இன்றைய தினம் மாலை பொழுதிலே அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக இந்த நாளானது சின்னமஸ்தா ஜெயந்தி அப்படின்னு கொடுத்திருப்பா. இது என்ன சின்னமஸ்தா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தசமகா வித்யா அப்படின்னு சொல்லுவா. அதாவது இந்த அம்பாளினுடைய பூஜை செய்யறாள் அம்பாள் உபாசகர்கள் அப்படின்னு இருப்பா. தேவி உபாசனையில இருப்பவர்கள் இந்த சின்னமஸ்தா தேவியினை பூஜிப்பார்கள். இந்த சின்னமஸ்தா தேவியினுடைய ஜெயந்தி நாளாகவும் இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இது போக இசை ஞானியார் நாயனார் குரு பூஜை நாளாகவும் இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இது போக ஆழ்வார்களிலே மதுர கவி ஆழ்வாரினுடைய திருநக்ஷத்திர நாளாகவும் இந்த நாளானது பார்க்கப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:48 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:22, சந்திர உதயம் என்பது மாலை 4:39, சந்திர அஸ்தமனம் என்பது நாளைய தினம் அதிகாலை 4:39 சம்பவிக்கிறது. இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி பார்த்தோம்னா இன்றைய தினம் சந்திரன் இருக்கக்கூடிய அந்த நேரமானது மிகச் சரியாக 12 மணி நேரம் இருக்கிறது. சென்னையிலே சந்திரனுடைய உதயம் மாலை 4:39 கொடுத்திருக்கா. அதே மாதிரி சந்திர அஸ்தமனமும் நாளைய தினம் அதிகாலை 4:39 சம்பவிக்கிறது அப்படிங்கிறது ஸ்பெஷாலிட்டி. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:16 முதல் காலை 5:48 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை 8:56 முதல் பகல் 10:31 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 1:39 முதல் 3:13 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 5:48 முதல் 7:22 வரையிலும் சம்பவிக்கிறது.
தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:30 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு கிழக்கே சூலம் காலை 9:09 வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.